Friends, welcome back to Wonder Pauline vlog. இன்னைக்கு சூப்பரான ஒரு vlog தான். எங்க அப்பார்ட்மெண்ட்ல நடந்த Christmas Celebration பத்தி தான் இந்த vlog. எங்க அப்பார்ட்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா மலையாளிஸு, ஹிந்தி பேசுறவங்க, தமிழ் பேசுறவங்க, தெலுங்கு பேசுறவங்க, இன்னும் நிறைய மொழிகள் பேசுறவங்களாம் இருக்காங்க. ஆனாலும் வந்து ஒரு ஒரு ஃபங்க்ஷனையும் வந்து அவங்க எல்லாரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்றது தான் ஒரு இன்டெகிரிட்டின்னு சொல்லலாம். யூனிட்டி இன் டைவர்சிட்டின்ற மாதிரி நிறைய பேர் இருந்தாலும் இந்த ஃபங்க்ஷன்ல வந்து எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கொண்டாடுவாங்க. அதே போலதான் கிறிஸ்மஸையும் கொண்டாடணும். இதுல பாத்தீங்கன்னா மலையாளிஸு, ஹிந்துஸு, முஸ்லிம்ஸு, கிறிஸ்டியன்ஸு இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இருந்தாலும் எல்லாரும் சேர்ந்து நாங்க செலிப்ரேட் பண்ணுவோம். அதை பத்தின வீடியோ தான். நாங்கள் என்னென்ன ப்ரோக்ராம்லாம் பண்ணோன்றதை பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் செக்ஷன்ல எந்த ப்ரோக்ராம் பிடிச்சிருக்குன்றத டைப் பண்ணுங்க. நம்ம பாலின் பாப்பாவும் பாத்தீங்கன்னா முத முறையா சோலோ பாடினாங்க. கொஞ்சம் பயந்துகிட்டே தான் பாடினா. எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்னென்ன ப்ரோக்ராம்ன்றத பார்க்கலாம் வாங்க.
Long time ago, in born today, and man will live forevermore because of Christmas Day. Trumpets sound, the angels sing, listen to what they say, and man will live forevermore because of
Christ the Lord. When Christ the Lord was born, the angels told the shepherds to go see him. Let us have Pauline sing the song.
Special கெஸ்டா யாரை கூப்பிட்டிருந்தோம்னா Anna Nagar AG church pastor Abraham Thomas அவங்கள தான் கூப்பிட்டிருந்தோம். அவங்க தான் வந்து இதை தலைமையேற்று நடத்தினாங்க. பைபிள் கதைகளை நிறைய வந்து சொன்னாங்க. ஜீசஸ் ஏன் இந்த உலகத்துக்கு வந்தாருன்றதையும் சொன்னாங்க.
அருமை பிள்ளைகள் பாடின ஆடின நம் முன் நடப்பித்து காண்பித்த.
எல்லாருக்கும் வணக்கம் சொல்லி பாட வந்தோங்க. எங்க இயேசு சாமி பிறந்த கதைய கூற வந்தோங்க. எல்லாருக்கும் வணக்கம் சொல்லி பாட வந்தோங்க. எங்க இயேசு சாமி பிறந்த கதைய கூற வந்தோங்க.
கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா.
ஆஸ்தியை கேட்கவில்லை, அந்தஸ்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா.
தங்கத்தை
கேட்கவில்லை, வைரத்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. ஆஸ்தியை கேட்கவில்லை, அந்தஸ்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. நான் தேடி போகவில்லை, என்னை தேடி வந்தாரையா. நான் தேடி போகவில்லை, என்னை தேடி வந்தாரையா.
താനാக நம்மை வாழ்த்தும் விண்ணின்ற ராஜகுமாரன் நீதான். கிண்ணநாதன் கோசாலையில் வந்து பிறந்த லோகத்தின் பாலகனாய் பாடும் மண்ணும் விண்ணும் வரவேற்கானிதா.
நள்ளிரவிலே பனிவேளையில் பரமேசு மண்ணில் உதித்தார். மாந்தர் யாவரும் மீட்பை பெறவே மகிபனேசு பாலன் பிறந்தார். நள்ளிரவிலே பனிவேளையில் பரமேசு மண்ணில் உதித்தார். மாந்தர் யாவரும் மீட்பை பெறவே மகிபனேசு பாலன் பிறந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா, பாடுவோம், ஆனந்த கீதம் பாடுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா, பாடுவோம், ஆனந்த கீதம் பாடுவோம். சமாதானமெங்கும் பெருகிடவே மன்னரேசு பிறந்தார். சமாதானமெங்கும் பெருகிடவே
மன்னனேசு பிறந்தார். வெத்தலையில் பிறந்தாரே, முன்னடையில் பிறந்தாரே, வெத்தலையில் பிறந்தாரே, முன்னடையில் பிறந்தாரே. வாழ்த்துவது பாட சேனைகள் கூட மகிபரேசு பிறந்தார். வாழ்த்துவது பாட சேனைகள் கூட மகிபரேசு பிறந்தார்.
எல்லா ப்ரோக்ராமும் முடிஞ்சோடனே லக்கி ட்ரால யாரெல்லாம் வந்து செலக்ட் ஆயிருந்தாங்களோ எல்லாருக்குமே வந்து கிஃப்ட் கொடுத்துருந்தாங்க. அந்த கிஃப்ட் வந்து ஒர்த்ஃபுல்லாக இருந்துச்சு. அவன்ல வைக்கிற மாதிரியும் ஃப்ரீசர்ல வைக்கிற மாதிரின்ற ப்ராடக்ட்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணாங்களோ எல்லாருக்கும், அதாவது எல்லா பசங்களுக்குமே ப்ரைஸஸ் கொடுத்துருந்தாங்க. கடைசியா வந்து நம்ம சாண்டா கிளாஸ் வந்தாரு. ரொம்ப ஜாலியா இருந்துச்சு. பசங்க ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. நிறைய சாக்லேட்ஸு அப்புறம் இன்னும் கிஃப்ட்ஸ்லாம் கொடுத்தாரு. அப்புறம் நம்ம முடியறதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா நிறைய வந்து கேக்ஸு, மிக்சர் இதெல்லாம் வந்து எல்லா பசங்களுக்கும் வந்து கொடுத்தாங்க. அப்புறம் அங்க இருந்த எல்லாருக்குமே கொடுத்தாங்க. இப்படிதான் வந்து எங்க அப்பார்ட்மெண்ட்ல கிறிஸ்துமஸ் விழா நாங்க கொண்டாடணும். ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த vlog பார்த்ததுக்கு உங்களுக்கு நன்றி. இந்த vlog பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம Wonder Pauline Vlog இது வரைக்கும் subscribe பண்ணலன்னா subscribe பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுடைய கவனத்திற்கு வரும். இன்னொரு சூப்பரான vlogல சந்திக்கலாம். பாய் பாய்.